Praise the Lord. இந்த நாளிலே ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல தேவன் நம்மை பார்த்து இப்படியாக சொல்லுகிறார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது தேவனுடையது என்று சொல்கிறார். அதனால வீணா போட்டு நீங்க எதை பற்றியும் நீங்க குழப்பிக்கொள்ள வேண்டாம். நீங்க யார் உங்களை என்ன சொன்னாலும் சரி, யுத்தம் கர்த்தருடையது என்று சேனைகளின் கர்த்தரே சொல்லிவிட்டார். சோ நீங்க போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் உங்க பக்கத்துல இருக்க நீதியை, உங்க பக்கத்துல இருக்கிற பாயிண்ட்ஸ், உங்க பக்கத்துல இருக்க பாசிட்டிவான சில காரியங்களை எடுத்து நம்ம சொல்லி தான் அவங்களுக்கு புரிய வைக்கணும். வேற வழி இல்லையே, நான் என்ன செய்வேன் அப்படியெல்லாம் ஒண்ணும் நீங்க குழம்ப வேண்டாம். அவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்களா, சில பேர் நம்மளை புரிஞ்சுக்கலையா, சில பேர் நமக்கு எதிராக பேசுறாங்களா, எதுவா இருக்கட்டுமே, தேவன் பார்த்து கொள்வார். யுத்தம் கர்த்தருடையது, யுத்தம் கர்த்தருடையது. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது தேவனுடையது. அதனால be happy always. God bless you all. Amen.